மீண்டும் வறுமையிலே தள்ளுறீங்க எங்களை. நாங்கள் ஒன்றும் வேற எதுவும் கேட்கலையே. எங்களுக்கு நல்ல நிலையான வாழ்க்கையை கொடுங்க, எங்களுக்கு பெரிய சந்தோஷமான இது கொடுங்க. அந்த மாதிரி எங்களுடைய வேலையை எங்களுக்கு கொடுங்க. எங்கள் வேலையை வச்சு நாங்கள் சமாளிச்சு எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், எங்கள் வாழ்வாதாரத்தை நாங்கள் தேடிக்கிறோம் தானே கேட்குறோம். அதை ஏன் இந்த முதல்வர் நிராகரிக்கிறார் எங்களை? சொல்லுங்க பார்க்கலாம். வீடு தேடி வரும்போது ஓட்டு கேட்டு வந்தாங்க இல்லையா? நாங்கள் ஓட்டு போட்டோம் இல்லையா? எங்களை அவர் கேட்டு தானே சொன்னாரு, நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, உங்களை நான் பணிநிரந்தர படுத்துறேன்னு சொன்னாரு. ஆனால் நாங்கள் படிக்காத மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டு முதல்வர் ஆக்கணும். படித்த ஒரு முதல்வர் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிராகரிக்கிற இது எந்த வகையில் நியாயம்? எங்களுக்கு எங்கள் வேலை வேணும், எங்களோட சம்பளம் எங்களுக்கு வேணுங்க. எங்களுக்கு பணிநிரந்தரப்படுத்தினா பரவாயில்ல, அவங்க கோர்ட்டு மூலியமாக அதை சந்திக்கிறோம். ஆனால் எங்களுக்கு என்னோட வேலை வேணும்.
சென்னை மாநகராட்சி மண்டலம் 5-6 தூய்மை பணியாளர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட்டு இன்றோடு 128 நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பொய் வழக்குகளை தாண்டி போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்று 19 நாட்களாக காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டு சில பெண் தொழிலாளர்கள் மருத்துவமனையில் 5 நாட்களாக அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். 4 பெண் தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு 5வது நாட்களாக காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கல்பனா, சரஸ்வதி, வேளாங்கண்ணி சரஸ்வதி என்ற பெண் தொழிலாளர்கள் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் இன்றைக்கு முதல்வர் தலையிட கோரி இந்த பிரச்சனையை தீர்வு காண வேண்டும், கடந்த 31/7/2025 பணியிலே வேலை வழங்க வேண்டும் என்று கோட்டை நோக்கி பேரணி செல்ல முயன்ற